வணக்கம் வள்ளியூர் சொந்தங்களே. இன்னைக்கு நம்ம வள்ளியூர் சீஃப் கெஸ்ட் ப்ரோக்ராமில் யாரை பார்க்க வந்திருக்கோன்னா, வள்ளியூரில் எந்த ரத்த தேவை அவசர தேவைனாலும் ஓடோடி ரத்தத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் அட்வொகேட் மிஸ்டர் சிதம்பரகுமார் அவர்கள். வாங்க அவர்கிட்ட ஒரு சின்ன இன்டர்வியூ பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இவ்வளோ சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு வரீங்க, இந்த சர்வீஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலாக நான் வந்து 2000லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அடிபட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி ஈரோடு பக்கம் இருந்தாங்க. நான் 2003லேருந்து இந்த பிளட்டு கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஒரு நண்பர் வந்து விபத்தில் காயம் ஏற்பட்டுச்சு. அவர் காயம் ஏற்பட்டோடனே அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கான திருச்சி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிளட்டு வேணும்னாங்க. அப்போ தான் வந்து பிளட்டு கொடுக்க ஆரம்பித்தேன். அது வந்து கண்டினியூவாக இப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட்டாக ஒரு 2 மந்த்துக்கு முன்னால் 47வது முறையாக பிளட்டு கொடுத்துருக்குறேன். ஆமாம், அது கொடுத்து வந்துகிட்டே இருக்கேன். நான் வந்து எனக்கு சொந்த ஊர் வந்து வள்ளியூர் பக்கத்தில் திருக்குறுங்குடின்னு சொல்கிற ஊர், மலை இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது திருக்குறுங்குடின்னு சொல்கிற ஊர். ஆக்சுவலாக 10th வர திருக்குறுங்குடியில் படித்தேன். 11th 12th வந்து வள்ளியூரில் படித்தேன். வள்ளியூரில் வந்து நிறைய நண்பர்கள் எனக்கு உண்டு. அப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து பிபிஏ முடித்து லா பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து வழக்கறிஞராகவும் இருக்கிறேன். இது போக இந்த பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள்னு ஒரு அமைப்பு வச்சு அந்த அமைப்பின் தலைவராக இருந்துகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இருக்காங்க. அவங்க மூலமாக பிளட்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எந்த குரூப்பு எப்போ கேட்டாலும் எங்களால் எந்த லெவலில் முடியுமோ அதை நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வள்ளியூர் பிளட் டோனர் சிவந்த கரங்கள் அப்படிங்கிற ஒரு சேவை மையம் வச்சுருக்கீங்க சார். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள்.
ஆமாம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள்ன்ற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளட்டு வந்து கொடுக்குறக்கா ஏழைகளுக்கு இலவசமாக கொடுக்கறக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இது வந்து வள்ளியூரில் உள்ள மருத்துவர்கள், நிறைய மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் பொதுநல விரும்பிகள் எல்லாரும் சேர்ந்து இணைந்து இந்த அமைப்பை ஏற்படுத்துகிறோம். ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்கிட்ட இருக்கிறாங்க இங்கே வள்ளியூர் பக்கம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 10,000 பேர் இருக்காங்க. அந்த 10,000 பேர் வந்து இணைந்து நம்ம பிளட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நான் வந்து ஒரு 4 மாதத்துக்கு ஒரு டைம் பிளட்டு கொடுத்துட்டு இருக்கேன். கடந்த ஒரு 15 வருடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 4 மாதத்துக்கு ஒரு டைம், இன்னைக்கு வந்து 47 முறை பிளட்டு கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 கேம்ப் பண்ணியிருக்கோம் வள்ளியூர் பகுதியில் மட்டுமே. ஹையஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 360 டோனர் வந்து இங்கே பிளட்டு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நிறைய காலேஜஸ் ஸ்டூடெண்ட் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. அது போக வந்து கொரோனா டைமில் வந்து யாருமே வெளியே வர முடியாத சூழ்நிலையில் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு வந்து பார்த்திங்கன்னா 88 யூனிட் வந்து பிளட் ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுக்கு வந்து நம்ம பொதுமக்கள் நிறைய சப்போர்ட்டு, நிறைய தொழிலதிபர்கள், நிறைய மருத்துவர்கள் எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இந்த லெவலில் நம்ம பிளட்டு கொடுத்துட்ருக்கோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இங்கேருந்து குலசேகரம் மூகாம்பிகை ஹாஸ்பிட்டலுக்கு பிளட்டு கொடுக்க போகணும். ஆனால் ஒரு 5 பேர் ரெடி பண்ணிடுவோம். ஆனால் அங்கேருந்து 5 பேரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வாகன வசதி இல்லாமல் இருந்தது. அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தொழிலதிபர் வந்து அவங்ககிட்ட சொல்லுவோம், இந்த மாதிரி பிளட்டு கொடுக்காங்க, ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு கொடுக்கணும், அதுக்கு வந்து இங்கேருந்து ரெடி ஆயிட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு இங்கேருந்து அங்கே போய் கொடுக்கறதுக்கு வாகனம் இல்லை அப்படிம்போம். அதுக்கு கார்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நம்ம விபத்துனால நிறைய பேஷண்ட்டு, நிறைய கஷ்டப்பட்டவங்கள், அவங்களுக்கு பிளட்டு கொடுக்க முடியாமல் கஷ்டம். அது இந்த கொரோனா டைம் இந்த மாதிரி டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளட்டை வந்து நிறைய இதாக பிரிப்பாங்க. ஏன்னா ஒரு யூனிட் பிளட்டு கொடுக்கறனால அதை ஒருத்தங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி கிடையாது. முன்னால காலகட்டத்தில் ஒருத்தங்க ஒரு யூனிட் கொடுத்தாங்கன்னா அதை வந்து ஒருத்தருக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து அதை நாலாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பிளாஸ்மாவாக பிரிக்கிறாங்க. அந்த பிளாஸ்மா எதுக்குன்னா நம்ம தீ காயம்பட்டவங்களுக்கு, அதேமாரி வந்து வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள், இது கொரோனா டெங்கு காய்ச்சல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அணுக்கள் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. அந்த வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹோல் பிளட்டு இப்படி வந்து பிளட்டு கொடுக்குறாங்க. அது வந்து இது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விபத்தில் காயம் ஏற்பட்டவங்களுக்கு எமர்ஜென்சியாக பிளட்டு தேவை. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் உடனே வந்து நம்ம பசங்க வந்து நிறைய பேர் பிளட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு காலகட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஒரு மைனஸ் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய கொடிய நோயாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டேட்டோ போடுறாங்க. இந்த டேட்டோ போடுறது வந்து பெரிய ஆபத்தானது. அந்த டேட்டோ போட்டாங்கன்னா ஒரு வருஷம் பிளட்டு கொடுக்க முடியாது. அவங்களுக்கு ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் அவங்களுக்கு ஒரு ஆர்டின் படமோ அல்ல அவங்க பிடித்த வர்ற பேரெல்லாம் போட்டுறாங்க. ஆனால் அது போட்டுட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பிளட்டு கொடுக்க முடியாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிங்க்ஸ் அடித்தாங்கன்னா கண்டினியூவாக ஒருத்தங்க ட்ரிங்க்ஸ் அடித்தாங்கன்னா 24 மணிலேருந்து 48 மணி நேரம் பிளட்டு கொடுக்க முடியாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிகரெட்டு குடித்தாலே 3 மணி நேரம் 4 மணி நேரம் பிளட்டே கொடுக்க முடியாது. இது போக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கோட சூழ்நிலை காலகட்டத்தில் வந்து கஞ்சாலாம் அடிக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் கண்டினியூவாக அடிக்கிற இதுக்கெல்லாம் பிளட்டே எடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நிறைய மாணவர்கள்ல இருந்து எல்லாருமே பாதிப்படைகிறாங்க. அதனால இன்னைக்கு சூழ்நிலையில் பிளட்டு கொடுக்கறனால பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பிளட்டு கொடுக்குறது மட்டும் கிடையாது, வள்ளியூர் பசுமை இயக்கத்தோட சேர்ந்து வள்ளியூர் பகுதியில் வந்து நிறைய மரம் நட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் ஆதரவற்றோர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோட்டோரம் திரியிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா அவங்கள மீட்டு அவங்களுக்கு தேவையான இல்லத்தில் கொண்டு சேர்க்குறோம். உதாரணமாக பண்ணால் டவுன் பக்கத்தில் மனநல காப்பகம் ஒன்று இருக்குது, அது அரசோட இது அங்கீகாரம் பெற்றது, அதில் கொண்டு சேர்த்துருக்கோம். அதேமாதிரி நாங்குநேரி அரசன் ஹோமில் சேர்த்துருக்கோம். அதே போல் வந்து நம்ம சித்தூர் பக்கத்தில் உள்ள ஹோமில் முதியோர் இல்லத்தில் சேர்த்துருக்கோம். சமுரங்கபுரத்தில் இருக்க மனநல காப்பகத்தில் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேரை இது பண்ணியிருக்கோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்றோர் இந்த இறந்தவங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு நம்ம காவல்துறை அதிகாரிகளும் மற்றும் நம்ம வருவாய்த்துறை அதிகாரிகளோட ஒத்துழைப்போட நமது வள்ளியூர் பகுதியில் உள்ளவங்க ஆதரவற்றோரில் ஒரு 24 பேர் அடக்கம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கொரோனா டைம் ஒரு கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ஒரு 80 நாள், அடுத்தல ஒரு 60 நாள், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு 140 நாள் பார்த்தீங்கன்னா மதியம் இரவு ரெண்டு நேரமும் ஒரு 200 பேருக்கு சாப்பாடு அதை வந்து ரெடி பண்ணி நாங்களே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோட சொந்த மணி கிடையாது, சொந்த காசுலாம் கிடையாது. வள்ளியூரோட பொதுமக்கள் நலம் விரும்பிகள், அதேமாரி அவங்களால அந்த பணம் மட்டும் கொடுக்க முடியும், அவங்களால சேவை செய்ய வர முடியாத சூழ்நிலையில நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களோட ஒத்துழைப்போட இந்த மாதிரி ஆதரவற்றோர்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம். அதேமாரி இந்த வெள்ள நிவாரண நிதி, இப்போ லாஸ்ட்டாக திருநெல்வேலியில் வெள்ளம் அதிகமாக இருந்துச்சு, அதுக்கு வெள்ள நிவாரண நிதி கொண்டு போனோம். அதேமாரி கடலூர் வெள்ள நிவாரண நிதி, திருவாரூர் வெள்ள நிவாரண நிதி, சென்னைக்கு இந்த மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க, புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரண நிதி கொண்டு போயிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் வந்து திரவியம் ஹாஸ்பிட்டலோட லீகல் லாயராக இருக்கேன். அது போக என்னோட கண்ட்ரோலில் ஒரு 4 ஆம்புலன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக அதை வந்து எதுக்கு எங்கள் திரவியம் ஹாஸ்பிட்டலுக்குன்னு இல்லை, இந்த பைபாஸ் லைன்லேயோ எதாக இருந்தாலும் சரி, விபத்தால் காயம்பட்டவங்களை நிறைய பேரை மீட்டு அவங்க எந்த மருத்துவமனைக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கொண்டு போய் நிறைய பேரை உயிரை காப்பாற்றிருக்கோம். இந்த மாதிரி நிறைய சேவைகள் செஞ்சு வந்துட்டுருக்கேன். அதுக்காக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாவட்ட ஆட்சியர்கள் சிறந்த சேவைக்காக விருது கொடுத்துருக்காங்க. சிறந்த இரத்த தான கொடையாளர்னு சொல்லி திருநெல்வேலி டீன், கன்னியாகுமரி டீன் கொடுத்துருக்காங்க, ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அதே போல் சேவரத்னா விருது கொடுத்துருக்காங்க. இப்போ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க, அப்துல் கலாம் விருது. இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒரு 40 விருதுகள் வாங்கியிருக்கிறேன். முதல் முதல்ல எனக்கு வந்து வள்ளியூர் லயன்ஸ் கிளப் சார்பாக ஒரு விருது கொடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு நம்மளை ஒரு ஆளாக மதித்து லயன்ஸ் கிளப்லேருந்து கொடுக்காங்களேன்னு நினச்சேன். அன்னைக்கு ஒரு பெரிய இது, அது இன்னைக்கு என்னால் மறக்க முடியாது. அதே போல் ரஜினி ரசிகர் மன்றம், ரஜினியோட பிறந்த நாளை முன்னிட்டு பெரிய லெவலில் ஒரு ப்ரோக்ராம் வச்சு ரஜினி ரசிகர் மன்றம் சார்பாக சிறந்த முறையில் இரத்த தானம் செய்ததற்காக விருது கொடுத்துருக்காங்க. அதனால் பொதுமக்களுக்கு எல்லோருக்கும் நம்மளோட சேவையை ஊக்குவிக்கிறாங்க. அதே போல் என்னோட சேவையை பொதுமக்கள் ஊக்குவிக்கிறாங்கிறதோட என்னுடைய குடும்பம், ரெண்டாவது என்னுடைய மனைவி, அது வந்து நான் பெருமையாக தான் சொல்லணும். எந்த ஒரு சேவைக்காக இருந்தாலும் சரி, அதை வந்து தடுக்காமல் சரி அவருக்கு பிடிச்சது ஒரு வேலை, அதை வந்து செய்யட்டும் சொல்கிற ஒரு இதில் இருந்து இன்று வரை கிட்டத்தட்ட எனக்கு திருமணம் முடிந்து 2010 திருமணம் ஆச்சு, 15 வருஷம் ஆகுது. இந்த 15 வருஷமும் எந்த ஒரு இது தடங்களுமே கிடையாது. சரி, நம்ம அவரோட வேலை இருந்தால் அது போக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா எந்த ஒரு தடங்களுமே கிடையாது. நல்ல ஒத்துழைப்பு கொடுக்காங்க. அதேமாரி என் பிள்ளைங்களும் அதேமாரி தான்.
நீங்க இவ்வளோ சேவைகள் பண்றீங்க சார், நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சேவைகள் நிறைய பண்ணுறோம். நிறைய பேர் வந்து நம்மளை மைனஸாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பிளட்டு கொடுத்தாங்கன்னா இவன் எதுக்கு கொடுக்கான், இவனுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து காசு கொடுக்காங்க, அந்த மாதிரி ஆதாயம் இல்லாமல் ஏதாவது வேலை செய்வான் அப்படிங்கிறலாம் இது பண்ணாங்க. நான் அந்த இதெல்லாம் ஒரே ஒரு பெர்சன்டேஜ் மைண்ட்லேயே வைக்க மாட்டேன். நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா எடுத்துக்கிடுவேன். அது நம்ம மேலே குறை சொல்கிறாங்கன்னா அதை கண்டிப்பாக இது பண்ணிக்கிடுவேன். அதேமாரி விபத்து நடந்தது நிறைய பேர் இது பண்ணியிருக்கோம். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் ஸ்டேஷன் வரலாம் போயிருக்கோம். ஏன்னா ஆக்சிடெண்ட்டில் நாங்கள் எமர்ஜென்சியாக தூக்கிட்டு போயிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மிஸ்ஸிங் ஆகிருக்கும். என்னோடய செயின் மிஸ்ஸிங், அந்த மாதிரி மிஸ்ஸிங் ஆகிட்டு அதை அவன் உயிரையும் காப்பாற்றிருப்போம். அதுக்கு மேலே நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி செயினை காணலை, மோதிரத்தை காணலைன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு முழுக்க முழுக்க நம்மளை பற்றிய முழுக்க டீட்டெயில் வந்து காவல்துறையினருக்கு தெரிஞ்சனால எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் அப்படி போயிட்டுருக்கு. இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் எந்த ஒரு நல்ல வள்ளியூரை பொறுத்த, வள்ளியூருன்னு கிடையாது, மொத்தத்தில் எல்லா ஊருமே அதே கதை தான். எந்த ஒரு விஷயம் நல்லது நம்ம செஞ்சாலும் அதை வந்து ஒரு 40% பேர் நம்மளை ஏற்றுக்கிடவே மாட்டாங்க. அதை அவங்க ஏற்றுக்கிடலைங்கிறத நம்ம மைண்டே வச்சிருந்தோம்னா நம்ம முன்னேறவும் முடியாது, நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. உதாரணமாக சொன்னோம்னா, அந்த அனாதை பாடி அடக்கம் பண்ணோம். நல்ல தெரிஞ்ச நண்பர், நல்ல விவரமானவர் தான். நீங்கள் எதுக்கு அடக்கம் பண்ணுறீங்க, அதுக்கு தான் கவர்மெண்ட் இருக்க அப்படின்னா. கவர்மெண்ட் இருக்குன்னு சொன்னால் எல்லாமே கவர்மெண்டால் செய்ய முடியாது. ஒரு சில விஷயங்கள் அவங்க செய்வாங்க, எல்லா நேரமும் செய்ய முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்குது. அதேமாரி ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எடுத்து காவல்துறையிட்ட ஒரு சிஎஸ்ஆர் போட்டு அவங்கள அந்த ஹோமில் கொண்டு சேர்ப்போம். அப்போம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இதாகும், டைம் கிடைக்காது. நம்ம வேலைகள்லாம் மாற்றி போட்டு தான் செய்வோம். அப்பவும் வந்து நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க, மைனஸாக சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளோட விஷயத்தில் வந்து ஒரு பெரிய விஷயமா நாங்கள் நினைப்போம். அது என்னோட தனிப்பட்ட இதுன்னு கிடையாது. ஆனால் நானும் அதில் ஒரு பங்களிப்புங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயந்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளியூர் முருகன் கோயில், அது எல்லாருமே முருகன் கோயிலில் வந்து நிறைய விஷயம் இது பண்ணாங்க. அதில் வள்ளியூர் முருகன் கோயிலில் வந்து தெப்பக்குளம் அது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. தெப்பக்குளத்துக்கு அடுத்தால ஒரு பெரிய குளம், 2 குளம் இருந்துச்சு. அந்த 2 குளத்தில் வந்து தூர் வாரணும்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு 5-6 பேர் தான் ஆரம்பித்தோம். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, தூர் வாடுறதுக்கு சரி ஆளுக்கு ஒவ்வொரு மணி நேரம் ஜேசிபிக்கு ரூபா கொடுப்போம், ஒரு 700 ரூபா கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் ஒரு 5-6 பேர் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 15 லட்ச ரூபா செலவாச்சு. ஆனால் அந்த 15 லட்ச ரூபா முருகன் அருளால் எப்படி வந்துன்னே தெரியாது. ஆனால் அவங்க அவங்க ஒரு டொனேஷன் கொடுத்து, அவங்களால முடியலன்னா ஒரு டீயாவது போட்டு கொடுத்து, ஒரு டீ கொடுப்பாங்க, வேலை பார்க்குறவங்க டீயை கொடுப்போம், டிஃபனை கொண்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்தாங்க. வள்ளியூர் மக்களும் சரி, வெளியூர் உள்ள மக்களும் சரி டொனேஷன் கொடுத்து அந்த தெப்ப குளத்தை வந்து ஃபுல்லாக தூர்வாரணும். அதில் வந்து நம்மளுக்கும் ஒரு முக்கிய பங்கு உண்டுன்றதை சொல்லலாம். அதே போல் வள்ளியூர் முருகன் கோயிலோட கிரிவல பாதை, அந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா பசுமை கரங்கள், பசுமை இயக்கம், இந்த 2 இயக்கம் சார்பாக வந்து மரங்கள்லாம் நட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி வேலி போடக்கு ரெடி பண்ணோம். அந்த வேலி போட்டது வந்து நிறைய தடங்கள் வந்துச்சு. ஏன்னா அது பக்கத்தில் இருக்கவங்க வந்து வேலி வந்து வேலினால அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருந்துச்சு, நிறைய ஆக்கிரமிப்பு இருந்தது. அதெல்லாம் வந்து நிறைய பேர்கிட்ட ஒருத்தங்களாம் எங்கள் கண்ணு முன்னாலே என்ன பண்ணாங்கன்னா மண் அள்ளி மேலே வீசினாங்க. நீங்களாம் நாசமாக போயிடுவீங்க, இந்த வேலி போட்டனால எனக்கு மாடு கட்ட முடியல, ஆடு கட்ட முடியலன்னு. நான் கடவுளோட ஒரே ஒரு தான், சரி நீங்கள் வாழ்த்திட்டு தான் போகிறீங்கன்னு நினச்சி நாங்கள் எங்கள் டீம் எல்லாருமே அப்படி ஒரு அவங்க மண்ணள்ளி போட்டதுக்கப்புறமும் நாங்கள் அதை வேலையெல்லாம் போட்டு அதுக்கு டொனேஷன் பிரிக்கன்னா பெரிய கஷ்டப்பட்டோம். ஏன்னா ஒவ்வொரு கம்பியுமே ஒவ்வொருத்தங்கிட்ட ஸ்பான்சர் வாங்கி லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சிட்டோம். அதில் வந்து வேலி மட்டும் போடணும்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கூட இங்கே ஆதிபாண்டி அண்ணன்னு சொல்லியிருக்காங்க கீழத்தெருல இருந்து. அந்த அண்ணன் மூலமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் தங்கப்பழம் காலேஜ், அந்த தங்கப்பழம் அவங்க வந்து ஃபுல் டொனேஷனில் ஃபுல்லாமே வேலி வந்து ஒரு 3 லட்ச ரூபா ஸ்பான்சர் பண்ணாங்க. ஸ்பான்சர் பண்ணி அதில் வேலி போட்டோம். வேலி போட்டு அது இன்னும் பெயிண்டிங்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முருகன் கோயிலுக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா சொன்னால் நிறைய இருக்குது. ஏன்னா வள்ளியூரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பக்கத்தில் ஏரியாவிலேருந்து வள்ளியூர் பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். காரணம் வந்து மரங்கள் அதிகமாக இருக்குது. அது நம்ம வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பாக நிறைய மரங்கள் நட்டு வரோம். அதில் வந்து ஒரு வளர்ச்சி தான். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பொது சேவைகள் செய்யணும்னு சொல்கிற ஒரு எண்ணங்கள் வரணும். இல்லை நம்மளால் பொது சேவை செய்ய முடியல அப்படின்னா அந்த பொது சேவை செய்கிறவங்களை ஊக்குவிக்கணும். ஊக்குவிக்காட்டாலும் கூட பரவாயில்லம் கிடையாது. ஆனால் அவங்கள வந்து ஒரு குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அது வந்து நிறைய பேரோட இது இருக்குது. அதை எதுவுமே மனசில் கொண்டு வராமல் இன்னைக்கு நம்ம இந்த லெவலில் செஞ்சு வரோம். அது மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னோட இதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ என்னோட ஒர்க்கு வேலை இதை போக குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் நான் வந்து பொது சேவைக்காக ஒரு நாளைக்கு ஈடுபடணுன்ட்டு டெய்லி பண்ணிகிட்டு இருக்கேன். அதேமாரி ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு வேதனையாக இருக்குது. நம்மளை வந்து பெற்றெடுத்தவங்களை வந்து நிறைய பேர் ரோட்டோரம் விட்டுட்டு போயிடுறாங்க. அதில் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. நல்லா படித்தவங்க அவங்க வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் பார்க்க முடியலன்னு சொல்லி அது என்னன்னு கேட்டிங்கன்னா திருநெல்வேலிக்கும் நாகர்கோயிலுக்கும் ஒரு சென்டரான பிளேஸ் வள்ளியூராக இருக்குது. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா வள்ளியூரில் கொண்டு விட்டு போயிடுறாங்க. அப்படி நிறைய பேரை மீட்டிருக்கோம். ஒரு இப்போ லாஸ்ட்டாக ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சஃபின் செக் அவர் எஸ்ஏவாக இருக்காங்க சென்னையில். அவங்க அம்மா வந்து வள்ளியூரில் கொண்டு விட்டு போயிட்டாங்க. 80 வயசு ஆகுது அந்த அம்மாவை. அவ ஹஸ்பண்ட் வந்து பாஸ்டராக இருந்தார். அதை வந்து ஒரு ஹோமில் சேர்த்து ரொம்ப போராட்டம் பண்ணி எஃப்ஐஆர் போடுற லெவலில் வேற போயிட்டோம். போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை கொண்டு புளியங்குடி பக்கம் கொண்டு விட்டோம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு பையன், ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் விருதுநகருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் ஒரு பையன் கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் பஸ் ஸ்டாண்ட், நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு இறக்கிட்டாங்க. ஆனால் வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டில் இறக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் எங்கே போகணும் என்ன பண்ணணும் அந்த ஒரு சூழ்நிலையே தெரியாமல் இருந்த பையனை நம்ம மீட்டு ஹோமில் சேர்த்து அதுக்கப்புறம் சமூக வலைத்தளம் மூலமாக நம்ம போட்டுவிட்டோம். இதை மாதிரி பையன் வந்து இந்த பையன் இங்கே இருக்கிறான், அவங்க பெற்றோருக்கு தகவல் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கோம். அது மூலமாக அந்த பையன் ஒரு 2 நாளில் அவங்க பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். இதேமாரி ஆதரவற்றவர்கள் பாடியும் அதேமாரி தான் ஒப்படைச்சிருக்கிறோம். அந்த அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து நாங்கள் அடக்கம் பண்ணால் கூட இந்த லெவலில் பண்ண மாட்டோம், நீங்கள் நல்ல சாஸ்திரப்படி அடக்கம் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. நம்மளை வாழ்த்துனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக நம்மளை பழி சொன்னவங்களுக்காண்டி யோசிக்காமல் நம்ம வாழ்த்தவங்களுக்காண்டி நம்ம சேவைகள் வந்து இன்றும் இல்லை என்றும் தொடரும். அதுக்கு என்னுடைய மனைவி மற்றும் என்னுடைய பிள்ளைங்க, என் குடும்பத்தார் வந்து முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதேமாரி வள்ளியூர் பொதுமக்கள் நிறைய பேர் என்னைய ஆதரவு கொடுக்காங்க. கண்டிப்பாக மென்மேலும் மக்களுக்காக சேவை செய்ய கண்டிப்பாக நான் இருப்பேன். இது வந்து 2015வது வருடம் அது சிறந்த சேவைக்காக அப்போ உள்ள கலெக்டர் கருணாகரன் அவர்கள் வந்து நம்மளுக்கு சிறந்த சேவைக்கான ஒரு விருது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2016, 2016இல் இது கொடுத்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அதே தான் இரத்த தானம் சிறந்த முறையில் செஞ்சதுக்காக கொடுத்தது. 2017இல் வந்து நம்ம கலெக்டர் சந்தீப் நந்தூரி இவங்க வந்து 2017இல் கொடுத்தது நம்ம சிவந்த கரங்கள் நம்மளுக்கும் சேர்ந்து. அதுக்கப்புறம் வந்து 18வது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சில்பா பிரபாகர் சதீஷ் இவங்க வந்து கொடுத்தது சிறந்த சேவைக்காகவும் கண்டினியூ டோனருக்காக கொடுத்தது. அதே போல் நம்மளுக்கு வந்து சிறந்த சேவைக்காக அடுத்து 18, 19 இந்த இதில் கொடுத்தது. அதே இதில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளியூர் நீதிபதி வந்து உயர்திரு காமராஜ் அவர்கள் நம்ம சிறந்த சேவையை பாராட்டி ஒரு விருது கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் கல்வி மற்றும் பசுமை இயக்கம் சார்பாக அப்துல் கலாம் வந்து விருது கொடுத்தாங்க. இதில் வந்து சேவரத்னா விருது, இது வந்து சேவரத்னா விருது கொடுத்தாங்க. இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது வந்து 2023இல் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம 40 டைம் பிளட்டு கொடுத்ததுக்கு அறியப்படாத அதிசய மனிதர்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுத்தாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கண்டினியூவாக 40 டைம் பிளட்டு கொடுத்ததுக்காகவும் அதே மாதிரி வந்து நம்ம கொரோனா டைமில் நல்ல சேவை செஞ்சதுக்காண்டி கொடுத்தது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லயன்ஸ் கிளப்பு, இது ஆக்சுவலாக Valliyur Lions club, Rotary club சார்பாகவும் சரி, அதேமாரி தன்னார்வல இயக்கங்கள் சார்பாக இதே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறந்த இரத்த தானம் பண்ணதுக்காக 16இல் கொடுத்தது. இது ரோட்டரி கிளப்பில் கொடுத்தது, நம்ம வள்ளியூர் ரோட்டரி கிளப்பில் கொடுத்தது 24வது வருஷம். இது லயன்ஸ் கிளப்பில் கொடுத்தாங்க. இது சட்டக்கலைஞர் மாத இதழ். இதேமாரி கன்னியாகுமரி மினிஸ்டர் கொடுத்தாங்க அந்த இது ஒரு சிறந்த சேவைக்காக. அதுமாரி நாங்குநேரி ராதாபுரம் பத்திரிகையாளர் மன்றமாக சார்பாக கொடுத்தது. இது வள்ளியூர் ரோட்டரி கிளப் சார்பாக கொடுத்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனக்கரக்குளம் பசுமை இயக்கம் சார்பாக கொடுத்தது. இதுக்கப்புறம் அப்துல் கலாம் விருது கொடுத்தது. இது எப்படின்னா டாக்டர் அப்துல் கலாம் மற்றும் கல்வி அறக்கட்டளை சார்பாக எனக்கு வந்து 2020வது வருஷத்தில் அப்துல் கலாம் விருது கொடுத்தாங்க. இதேமாரி வந்து 2024இல் வந்து உலக இரத்த தான கொடையாளர் தினத்தில் கொடுத்தது. அதேமாரி வந்து டோனர்ஸ் டேன்னு சொல்லி 2018இல் டாக்டர்ஸ் டேயில் வந்து செலிப்ரேஷனில் வந்து சிறந்த இதுக்காக கொடுத்தது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா வள்ளியூர் லயன்ஸ் கிளப் சார்பாக 23இல் கொடுத்தாங்க.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லயன்ஸ் கிளப் ஆஃப் கோல்டு சார்பாக கொடுத்தது சிறந்த, ஏன்னா இது 47வது டைம் பிளட்டு கொடுத்ததுக்காண்டி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறந்த இரத்ததான இயக்கம் இதுக்காக வள்ளியூர் லயன்ஸ் கிளப் டவுன் சார்பாக கொடுத்தாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40 விருதுகளும் அதே மாதிரி வந்து சீல்டும் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இரத்த தானம் பண்ணதுக்கும் நம்மளோட சேவைக்காக வள்ளியூர் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலேருந்து நிறைய மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இதுமாரி நம்மளை ஊக்குவிக்கிறதுக்காக அனைவருக்கும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளியூரை பற்றி நம்ம சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஒரு அமைதியான இடம்தான். ஏன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கும் கன்னியாகுமரிக்கும் சென்றான பிளேஸு. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான இடமா இருக்குது. நியரஸ்ட்டு திருக்கரங்குடி இந்த மாதிரி இருக்குது. எந்த மக்களும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் அவங்க வந்து இங்கே நிறைய பேர் வராங்க. நாகர்கோயிலேருந்துலாம் இங்கே நிறைய பேர் வீடு கட்டி இருக்காங்க. வள்ளியூர் முருகன் அருளால் வந்தவரை வாழ வைக்கும் வள்ளியூர். அதேமாரி பொதுமக்களும் நம்மளுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. வள்ளியூர் பொறுத்தளவில் வந்து ஒரு அருமையான ஊருன்னு கூட சொல்லலாம்.
இவ்வளோ நேரம் vallioor sontham வியூவர்ஸ்க்காக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். ஏன்னா உங்கள் vallioor sontham அப்படிங்கிற ஒரு சேனல் மென்மேலும் வளர நம்ம வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாக நம்ம வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. என்ன சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சமூக சேவகர்கள், டீச்சர்ஸ், பிஸ்னஸ் பீப்புள், பாலிட்டிஷியன்னு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கீழே அவங்க பேர் ஆர் ஐடியா கமெண்ட் பண்ணுங்க. vallioor sontham அவங்க கூட இன்டர்வியூ பண்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நேஹா.